Hi guys, welcome back to Mr voice over. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் காம்பேக்டோடைய எபிசோட் நம்பர் 6 தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் எபிசோட்லாம் பார்க்கலன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்குறேன், அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ போன பாட்டில் எப்படி முடிச்சிருந்துருப்பாங்க, நம்ம ஹீரோ வந்து அவன் எந்தெந்த டைம்லாம் ஒர்க் பண்ணுவானோ அதெல்லாம் ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு இந்த மியா பொண்ணுக்கிட்டையும் அந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கிட்டையும் கொடுத்துருந்துருப்பான் இல்லையா. ஸோ அதை வாங்கி பார்த்தா அவங்க பயங்கர ஷாக். என்னன்னு பார்த்தா அதில் எல்லா நேரமுமே நம்ம ஹீரோ ஒர்க் பண்ணுற மாதிரியே இருக்குது, அதாவது தூங்குற நேரத்தை தவிர. ஸோ இவங்க என்ன பண்ணுறது, அவனை எந்த டைம்ல கூப்பிடுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த மியா பொண்ணு மட்டும் பார்த்தீங்கன்னா அதுல ஒரே ஒரு டைம் மட்டும் நோட் பண்றா. அதுல கொஞ்சம் டைம் வந்து நம்ம ஹீரோ ஃப்ரீயா இருக்கிறான். ஹை, நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஹீரோ இந்த டைம்ல தான் ஃப்ரீயா இருக்கிறான், ஸோ நான் அவனுக்கு டீச் பண்ண போறேன் அப்படின்னு சொல்ல, இதை பார்த்து அந்த ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா நானும் டீச் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்க. அப்படியே அடுத்த சீன்ல நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. அவன் அந்த முயல் வேஷம் போட்டு ஒரு கடையில வேலை பார்ப்பான்ல. ஸோ அப்படியே அந்த முயல் வேஷம்லாம் போட்டுட்டு வெளியில வரும்போது நம்ம ஹீரோயின் வர்றதை பார்க்கறான். உடனே ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் இருக்குதானோ கடையில பார்க்கறான். பார்த்தா ஒரே ஒரு ஐஸ்கிரீம் மட்டும்தான் இருக்குது. உடனே அவங்க கிட்ட இந்த மாதிரி இந்த ஐஸ்கிரீமை யாருக்கிட்டையும் கொடுத்துறாதீங்க, அங்க ஒரு பொண்ணு வந்துட்டு இருக்கால அவளுக்காக ரிசர்வ் பண்ணி வைங்கன்னு சொல்ல அவங்களும் பாத்தீங்கன்னா சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவன் நோட்டீஸ் கொடுக்க போயிடுறான். நம்ம ஹீரோயினும் கடைக்குள்ள வந்து ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் இருக்கான்னு கேட்க அவங்களும் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஐஸ்கிரீம் இருக்குது, நீங்க ரொம்பவே கொடுத்து வச்சவங்க, அங்க வெளியில முயல் பொம்மை மாதிரி ஒருத்தர் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காருல, அவர் தான் உங்களுக்காக அந்த ஐஸ்கிரீமை ரிசர்வ் பண்ணி வச்சாரு அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினும் பாத்தீங்கன்னா ஆச்சரியமா அந்த முயலையே பாக்குறா. ஆனா அதுக்குள்ள நம்ம ஹீரோ இருக்கான்னு இவளுக்கு தெரியாது. அப்புறமா வழக்கம் போல ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீமை அப்படியே ரொம்பவே சந்தோஷமா சாப்பிட ஆரம்பிக்கிறா. இவ சந்தோஷமா சாப்பிடுறத நம்ம ஹீரோ பாருங்க எப்படி ஒளிஞ்சிருந்து பாக்குறான்னு. அப்படியே அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா இந்த சாம்பியன் பையனும் அந்த ஃப்ரெண்டு பொண்ணோடைய அப்பாவும் பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸிங் ரிங்குள்ள இருந்து பயங்கரமா சண்டை போட்டுக்கிறாங்க. அதுலயும் அந்த ஃப்ரெண்டு பொண்ணோடைய அப்பாவை சும்மா சொல்லக்கூடாதுங்க, பயங்கரமான மூவ்மெண்ட்லாம் போட்டு ஈஸியா நம்ம சாம்பியன் பையனே ஜெயிச்சிட்டாரு. இதை அவனால நம்பவே முடியல. எப்படி என்ன ஜெயிச்சிங்க, இந்த மூவ்மெண்ட் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா, இந்த மூவ்மெண்ட் மட்டும் தெரிஞ்சா டாப்ல இருக்கிற பாக்ஸரை கூட ஈஸியா தோக்கடிச்சிடலாமே அப்படின்னு சொன்னதும், டே தம்பி எனக்கே எப்படி சொல்றியே, இதெல்லாம் நான் ஒண்ணுமே கிடையாது, எனக்கு சீனியர்னு ஒருத்தர் இருந்தாரு, அவரு தான் அந்த மூவ்மெண்ட்டை எனக்கு சொல்லி கொடுத்தாரு, ஆனா எதிர்பாராத விதமா அவர் இறந்து போயிட்டாரு, ஸோ இந்த உலகத்துல இந்த மூவ்மெண்ட் தெரிஞ்ச ஒரே ஆளு இப்போ நான் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்ல நமக்கு என்ன தெரிய வருதுன்னா இவரு நம்ம ஹீரோடைய அப்பாவை பத்தி தான் பேசுறாருன்ற மாதிரி நமக்கு லைட்டா தெரியுது. ஸோ என்னன்னு கன்ஃபார்மா தெரியல, ஸோ போக போக பாத்துக்கலாம். உடனே இந்த சாம்பியன் பையனே பாத்தீங்கன்னா எனக்கு இந்த மூவ்மெண்ட்டை எப்படியாவது சொல்லிக் கொடுங்களேன் அப்படின்னு சொல்ல, சொல்லித்தரேன், ஆனா அதுக்கு கொஞ்சம் கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதே டைம்ல பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு இந்த ஃப்ரெண்டு பொண்ணு வரா. வந்து இந்த மாதிரி சாம்பியன் பையன் இந்த இடத்துல இருக்கிறத பார்த்ததும் நீ எதுக்குடா அங்க வந்தேன்ற மாதிரி கேட்டதும், அதான் உங்க காலேஜ்ல ஒரு டோர்னமெண்ட் வரப்போகுது இல்ல, அதுக்கு நானும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறேன், ஸோ அதுக்கு ட்ரைனிங்லாம் எடுக்க வேணாமா, உங்க அப்பா தான் எனக்கு ட்ரெயினர் அப்படின்னு சொல்ல, என்னப்பா சொல்றான் அவன், நீங்க அவனுக்கு ட்ரெயினரா அப்படின்னு கேட்க, ஆமாமா நீ தானே சொன்ன ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் டீச் பண்ணி நிறைய காசு சம்பாதிக்க சொன்னல, அதுக்காக தான் இந்த மாதிரின்ற மாதிரி சொன்னதும், அதுக்காக இவனுக்கும் எனக்கும் ஒத்து வராதுன்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு இவனை சேர்த்தீங்க, உனக்கும் அவனுக்கும் தான் ஒத்து வராது, ஆனா எனக்கும் அவனுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையே அப்படின்னு சொல்றாரு. இந்த ஃப்ரெண்டு பொண்ணு பாத்தீங்கன்னா கோவத்துல அட போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறா. ஸோ அவ போனதுக்கு அப்புறம் இவளை எப்படியாவது நீ தான்ப்பா சமாதானப்படுத்தணும் அப்படின்னு இந்த சாம்பியன் பையனை பார்த்து சொல்றாரு. அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்தது நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவன் காலேஜுக்குள்ள அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது அவளுடைய மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வருது. என்னன்னு சொல்லி ஓபன் பண்ணி பார்த்தா இந்த டோர்னமெண்ட்டோடைய ஃபைனல்ல நம்ம ஹீரோ டைரக்டா ஃபைனல் வந்து இவ கூட மோதுற மாதிரி தானே இருந்துச்சு. ஆனா இப்போ என்ன வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ டைரக்டா ஃபைனல் வராம மத்தவங்க எல்லாரு கூடயும் விளையாடணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஷெட்யூல் போட்டிருக்காங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோயின் ஷாக் ஆகுறா. அதே மாதிரி அந்த ஷெட்யூலையும் பாத்தீங்கன்னா நோட்டீஸ் போர்டில் ஒட்டி வச்சிருக்காங்க. இதை இந்த பக்கத்து காலேஜில் இருக்கிற நம்ம சாம்பியன் பையனும் அந்த திமிரு பிடிச்ச பையனும் பாத்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த திமிரு பிடிச்சவன் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, குருவே நீங்களும் நானும் ஒரே குரூப் ஏல தான் இருக்கோம், ஸோ என் கூட சண்டை போடும்போது என்னை ஓவரா அடிச்சிடாதீங்க சரியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்படி சொல்லி முடிச்சுட்டு ஹீரோடைய பேரை பார்த்ததும் இந்த ஹீரோன்னு ஒருத்தன் இருக்கான் பாத்தீங்கல்ல, இவன் வெறும் டம்மி பீஸு, டேரக்டா இந்த இடத்துக்குள்ள வந்துட்டான், இவனுக்குலாம் ஒண்ணுமே தெரியாது அப்படின்னதும் உனக்கு ஹீரோ எல்லாம் தெரியுமான்ற மாதிரி கேட்கறான். ஆ தெரியும், என்னுடைய ஸ்கூல் தான் படிச்சான், சொல்லப்போனா என்னுடைய பக்கத்துல தான் உட்காந்துருப்பான், என்னுடைய ஸ்கூல் பேக்கை கூட அவன் தான் தூக்கிட்டு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த வழியா நடந்து போறான். இந்த வந்து வசமா மாட்டிக்கிட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கூப்பிட்டு பாக்குறான். ஆனா நம்ம ஹீரோவை பாத்தீங்கன்னா கண்டுக்காம அப்படியே போயிட்டு இருக்க வேகமா வந்து ஹீரோ ஸ்டாப் பண்ணி, என்ன நான் சொல்ல சொல்ல போய்கிட்டே இருக்க, நேத்து தானே அடி வாங்கினேன், நீல் டவுன் போட்டு என்கிட்ட கெஞ்சிட்டு இருந்தியே, அதெல்லாம் மறந்துட்டியா, இப்போ உனக்கு என்ன இவ்வளவு தைரியமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அடிக்க போவான். அப்போ யாரோ வந்து அவனுடைய விரலை பிடிச்சி வளைக்கிறாங்க. ஸோ யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் தான். எவ்வளவு தைரியம் இருந்தா நீ ஹீரோ மேல கை வைப்ப, இந்த சாங்ஸி காலேஜை பொறுத்தவரை வெளியில எங்களுடைய பவரை யூஸ் பண்ணக்கூடாது, அப்படி நாங்கள் எங்களுடைய பவரை யூஸ் பண்ணா அதுக்கு சிவியரா தண்டனை இருக்குது, அது மட்டும் இல்லாம இருந்திருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு உன்னுடைய விரல இருந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மிரட்டுறான். இதை பார்த்த அந்த சாம்பியனும் எங்களை மன்னிச்சிருங்க, இவன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் அவனை ஃப்ரீயா விடு, இதை நானே டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட நானும் இந்த குரூப் ஏல தான் இருக்கிறேன், அது போக நான் நல்லா ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கேன், நம்ம அங்க வச்சு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு நடந்து போயிடுறான். நம்ம ஹீரோயினும் போயிடுறாங்க. அப்புறமா அந்த சாம்பியன் பையன் அவனுடைய காலேஜுக்கு வந்ததும் இந்த திமிரு பிடிச்சவனை கூப்பிட்டு, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிலாம் பண்ணுவேன், இனிமேல் இந்த மாதிரி பண்ற வேலை வச்சுக்கிட்டா அவ்வளவுதான், நானே உன்னை சாகடிச்சிருவேன் அப்படின்னு மிரட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். அதுவும் நம்ம ஹீரோ ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான்னு சொன்னல, எப்படி ட்ரைனிங் எடுப்பான்னு பாத்தீங்கன்னா அவன் தான் அந்த பார்ட் டைம் ஜாப்க்கு போறான்ல, ஸோ அங்கே ஏதாவது டைம் கிடைக்கும் போது, டைம் கிடைக்குதோ இல்லையோ அங்கே ஏதாவது வெயிட்டான பொருள் இருந்துச்சுன்னா அதை தூக்கி தூக்கி பயங்கரமாக ப்ராக்டிஸ் எடுக்க ஆரம்பிக்கிறான். கட் பண்ண அடுத்தது நம்ம ஹீரோயினும் ஹீரோயினோடைய தம்பிக்காரனும் பார்த்தீங்கன்னா காரில் ஒரு பெரிய ஹோட்டலுக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ எங்கே போயிட்டு இருக்காங்கன்னா ஹீரோயினுடைய தாத்தாவுடைய ஃப்ரெண்டு வந்திருந்திருப்பாரு. ஸோ அவரை மீட் பண்ண தான் இப்போ இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த தம்பிக்காரன் பார்த்தீங்கன்னா டிரைவர் கிட்ட, டிரைவர் வேற வழியில போங்க, அந்த வழியில போங்க அப்படி இப்படின்னு ரூட்டை மாத்தி சொல்லிட்டு இருக்கிறான். ஏன்டா இப்படி பண்ற, என்னாச்சுன்ற மாதிரி கேட்டதும், இல்ல நம்ம தாத்தாவுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்திருக்காருல, அவருக்கு உன் வயசுல ஏதோ ஒரு பையன் இருக்குதான், ஸோ அங்க போனா அவ்வளவுதான், சீக்கிரமா போகணுமா இல்ல லேட்டா போனா போதுமா அப்படின்னு கேட்டதும், ஓகேடா தம்பி லேட்டாவே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவளும் பாத்தீங்கன்னா ரூட்டை மாத்தி மாத்தி சொல்றா. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ காமிக்கிறாங்க. ஹீரோ கிட்ட ஒரு ஹோட்டல் மேனேஜர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நீ ரொம்ப நல்ல பையன்னு கேள்விப்பட்டேன், அதனால தான் இன்னைக்கு நான் உனக்கு இந்த வேலை கொடுத்துருக்கிறேன், இப்போ நீ சர்வ் பண்ண போறது மிகப்பெரிய விஐபி, ஸோ கொஞ்சம் பார்த்து பத்திரமா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. ஸோ இந்த ஹோட்டலுக்கு தான் நம்ம ஹீரோயினும் ஹீரோயினுடைய தம்பியும் வரப்போறாங்க. கட் பண்ண அவங்க ரெண்டு பேரும் அந்த ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. வந்ததுமே உங்க தாத்தாவை பார்த்தீங்கன்னா, எங்க போனீங்க, ஏன் இவ்வளோ லேட் ஆகிடுச்சு அப்படின்னதும் அந்த தாத்தாவுடைய ஃப்ரெண்டுக்காரர் தான், சரி ஃப்ரீயா விடுங்க, இது ரஷ் டைம் தானே, ஸோ அதனால தான் டிலே ஆயிருக்கும் அப்படின்னு சொல்ல, அப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த ஃப்ரெண்டுக்காரர் என்ன சொல்றாருன்னா, இதுதான் ஹீரோயின், உனக்கு ஞாபகம் இருக்குதா இல்லையா, சின்ன வயசுல நீங்க ரெண்டு பேரும் ஒன்றா பழகி இருப்பீங்களே அப்படின்னு சொன்னதும் அவனையும் பார்த்தீங்கன்னா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல் தானே, என் பக்கத்துல தானே இவளே உட்காந்து இருந்திருப்பா, அவளுக்கும் என்ன ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறான். இப்போ நம்ம ஹீரோயினுக்கு ஒரு சின்ன பிளாஷ்பேக் ஞாபகத்துக்கு வருது. அதாவது ஹீரோயினுக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு பிளாஷ்பேக் இருக்குது இல்ல, அதான் இவளுக்கு பிடிச்ச கிரஷ் கிட்ட போய் ஒரு கிஃப்டை கொடுக்க போவா. ஆனா அவன் வந்து என்ன சொல்லியிருந்திருப்பா, நீ ஒரு பையன் மாதிரி இருக்கிற, நீ ஒரு பைத்தியம், நீ ஒரு ஃப்ரீக் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பான்ல. ஸோ அந்த பையன் வேற யாரும் கிடையாதுங்க, இந்த ஃப்ரெண்டுக்காரருடைய பையன் தான். அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு அப்பெல்லாம் அப்படி சொல்லிட்டு இப்போ இப்படியா சீனை போடுற அப்படின்னு மனசுக்குள்ளே நினைச்சுக்கிறா. இருந்தாலுமே இவளால வெளியில சொல்ல முடியல. அதுவும் இங்க என்ன கதைன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஃப்ரெண்டுக்காரருடைய பையனுக்கு நம்ம ஹீரோயினை எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரிலாம் இவர் பேசிட்டு இருக்கிறாரு போல. இருந்தாலும் நம்ம ஹீரோயினால ஒண்ணுமே பேச முடியல. ஸோ நான் கொஞ்ச நேரம் வெளியில காத்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு போலான்னு பாக்குறா. பார்த்தா அந்த இடத்துல நம்ம ஹீரோ நிக்கிறான். ஸோ நம்ம ஹீரோ தான் இங்க சர்வரா வேலை பாக்குறான்றது இப்பதான் அவளுக்கு தெரியுது. இருந்தாலும் ஹீரோவையும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காம அப்படியே அந்த ரூமை விட்டு வெளியில வந்துடுறா. அப்புறமா நம்ம ஹீரோவை பாத்தீங்கன்னா ஏதோ எடுக்கிறதுக்காக வெளியில வரான். அப்போ ஹீரோயின் இந்த படியில நின்று எதையோ யோசிச்சுட்டு இருக்காங்க. இதையும் பார்த்துட்டு நம்ம ஹீரோ ஏன் இவ இப்படி இருக்கா அப்படின்னு நின்றுட்டு இருக்கும்போது பின்னாடியே பாத்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டுக்காரருடைய பையன் இருக்கான்ல, அவனும் பாத்தீங்கன்னா வெளியில வரான். நம்ம ஹீரோவும் சரி இவன் என்ன சொல்ல போறான் அப்படின்னு சொல்லிட்டு சைட்ல இருந்து அப்படி பாக்குறான். அவன் வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட பாத்தீங்கன்னா, உண்மைக்குமே என்ன உனக்கு ஞாபகம் இல்லையா, அதான் சின்ன வயசுல நம்ம ரொம்பவே க்ளோஸ்ல, நம்ம கிளாஸ்மேட் எல்லாம் நீ பார்த்ததே கிடையாதா, சரி விடு, அடுத்த வாரம் என்னுடைய பர்த்டே வருது, ஸோ அதுக்கு ஒரு பார்ட்டி வைக்கிறேன், அதுக்கு நீ வரியா அப்படின்னு கேட்டதும் நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா, ஆமா உன்னுடைய பர்த்டே பார்ட்டிக்கு வந்து உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கும்போது தான் என்ன நீ இந்த பைத்தியக்காரி ஃப்ரீக்குன்னு சொல்லி கிண்டல் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்பதான் அவனுக்கும் தெரிய வருது நம்ம ஹீரோயினுக்கு எல்லாமே தெரியும்னு. ஸோ அதுவா, அது நான் ஏதோ சின்ன வயசுல தெரியாம பண்ணிட்டேன்ப்பா, ஸோ அதை பத்திலாம் ஒன்றும் நினைக்காத, எனக்கும் உன் மேல ஒரு க்ரஷ் இருந்துச்சு, இருந்தாலும் எல்லாரும் தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு பயந்து தான் நான் அப்படி சொல்லிட்டேன் அப்படி இப்படின்னு என்னென்னலாமோ சொல்ல ட்ரை பண்றான். ஆனா பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் எந்த ஒரு பதிலும் சொல்லாம அப்படியே ரூம்குள்ள போயிடுறாங்க.
ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா நம்ம ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா அவனும் நம்ம ஹீரோயினை பார்த்து ஒரு வாட்டி பைத்தியக்காரின்னு சொல்லியிருந்திருப்பான்ல. ஸோ இப்போ தான் அவனுக்கே தெரிய வருது இந்த வார்த்தையை கேட்டால் ஹீரோயினுக்கு பிடிக்காது போலன்னு. ஸோ நானும் ஹீரோயினை இந்த வார்த்தையை வச்சு திட்டிருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீல் பண்றான். அப்போ அந்த ஃப்ரெண்டுக்காரருடைய பையனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் வருது. அட்டன் பண்ணி என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அவ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டா, இன்னுமே அவ அந்த பைத்தியக்காரி மாதிரி தான் இருக்கிறா, எனக்கும் இவ கூட இருக்கணும்லாம் ஆசை கிடையாது, என்னுடைய அப்பா தான் நான் இந்த ஃபேமிலிக்குள்ள போகணுன்றதுக்காக இப்படிலாம் ஆசைப்பட்டாரு, ஆனா எனக்கு இவ கூட இருக்கலாம் பிடிக்கல, இவ ஒரு பைத்தியக்காரி அப்படின்ற மாதிரி மறுபடியும் திட்டுறான். இதை நம்ம ஹீரோ சைட்ல இருந்து பாத்துடுறான். அப்புறமா கட் பண்ணா பாத்தீங்கன்னா எல்லாரும் அதே ரூம்க்கு வந்துடுறாங்க. ஸோ ஹீரோயின் கிட்ட இதை சாப்பிட்றியா அதை சாப்பிட்றியான்னு அந்த அந்த ஃப்ரெண்டுக்காரருடைய பையன் என்னென்னமோ சொல்றான். ஆனா அந்த தம்பிக்காரன் தான் பாத்தீங்கன்னா இதெல்லாம் அவளுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை காப்பாத்தி விட்டுட்டே இருக்கிறான். இருந்தாலுமே சரி அடுத்த வாரம் என்னுடைய பர்த்டே பார்ட்டிக்கு வந்துரு சரியா, நீ வரலனா உங்க தாத்தா மூஞ்சில என்னால முழிக்க முடியாது அப்படி இப்படின்ற மாதிரி சென்டிமெண்டா பிளாக் பண்ண ஆரம்பிக்கிறான். நம்ம ஹீரோயினுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, அப்படியே முழிச்சிட்டு இருக்கா. இந்த டைம்ல நம்ம ஹீரோ என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா ஒயினை ஊத்துறேன்ற பேர்ல அதை தெரியாம அந்த ஃப்ரெண்டுக்காரர் பையன் மேலேயே ஊத்திடுறான். அவனையும் பாத்தீங்கன்னா எந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சிட்டான். உனக்கு வேலை தெரியுமா தெரியாதா, உங்க மேனேஜரை கூப்பிடு அப்படின்னு அங்க ஒரு கலவரமே நடக்குது. ஸோ அதனால மேனேஜரை வந்து நம்ம ஹீரோவை கோவமா வெளியில போக சொல்லிட்டு அவங்க கிட்ட சாரி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சான்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினும் தப்பிச்சிடுறா. அப்புறமா நம்ம ஹீரோயின் வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஹீரோவை மீட் பண்றா. ஸோ மீட் பண்ணி இந்த மாதிரி உன்னை ஃபயர் பண்ணிட்டாங்களாமே, அதெல்லாம் எனக்காக தானே பண்ண அப்படின்னு சொன்னதும் இல்ல இல்ல நான் தெரியாம தான் ஒயினை கொட்டிட்டேன், அது ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்ல, தம்பி நான் MMA boxer சரியா, ஒவ்வொருத்தருடைய மூவையும் நான் கரெக்டா நோட் பண்ணுவேன், இப்படி இருக்கச்சுல நீ பண்ண சின்ன அசைவு கூட எனக்கு தெரியும் சரியா, நீ வேணுக்குனே தான் இதை பண்ணனும் எனக்கு தெரியும், ஸோ எதுக்கு இந்த மாதிரி பண்ண அப்படின்னு கேட்டதும் நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஆமா அது போக இப்பதான் உன்னை பத்தி எனக்கு தெரிய வருது, நான் உன்னை ஒரு வாட்டி தெரியாம பைத்தியக்காரின்னு திட்டிட்டேன்ல, ஸோ அது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு, அதனால தானே நீ சின்ன வயசுல இருந்து யாருக்கிட்டையும் அதிகமா பேசாம இப்படி உனக்குள்ளேயே கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற, ஸோ என்னை மன்னிச்சிரு சரியா நானும் சொன்னதுக்கு அப்படி இப்படின்னு சாரி கேட்க நம்ம ஹீரோயினும் பாத்தீங்கன்னா லைட்டா ஸ்மைல் பண்றாங்க. அப்புறமா சரி உன்னை இந்த வேலையை விட்டு தூக்கிட்டாங்கல்ல, ஸோ நான் கொஞ்சம் காசு தரேன், என்னை தப்பா நினைச்சுக்காத, உன்னுடைய தம்பி தங்கச்சிக்கு காசு தேவைப்படும்ல அப்படின்னு சொல்ல, காசு தேவைப்படும் ஆனா காசு மட்டும்தான் தேவையான்னு கேட்டா அது கிடையாது, நான் இதை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அப்படியே போறான். நம்ம ஹீரோயினுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. சரி கொஞ்சம் வெயிட் பண்ண, ஸோ காசு கொடுத்தாதான் வாங்க மாட்டேங்கிற, சரி நீ எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக நான் உனக்கு ட்ரீட் வைக்கேன் அப்படின்னு சொல்ல ஹீரோவுக்கும் பாத்தீங்கன்னா இதை வேணாம்னு சொல்ல முடியல, சரின்னு சொல்லி ஒத்துக்கிறான். ஸோ ரெண்டு பேரும் எந்த ஹோட்டலுக்கு வந்திருக்காங்கன்னா அந்த பியூனோவோட அம்மா வந்து நூடுல்ஸ் கடை தானே வச்சிருப்பாங்க, அந்த கடைக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கிறான். ஸோ இந்த ஹோட்டலை பார்த்ததும் இதை விட ஒரு நல்ல ஹோட்டல்லாம் உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல இந்த கடையில நூடுல்ஸ் சூப்பரா இருக்கும், அது போக இது யாருடைய கடை தெரியுமா, நம்ம காலேஜ்ல இன்னொருத்தன் புதுசா வந்து ஜாயின் பண்ணானே பியூனோ, அவனுடைய கடை தான் அது அப்படின்னு சொல்லி அவனுடைய அம்மாவை இன்ட்ரோ பண்ணி விடுறாங்க. அப்புறமா பாத்தீங்கன்னா நூடுல்ஸும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். ஹீரோயின் என்ன பண்றதுன்னே தெரியல, சாப்பிடாம முழிச்சிட்டே இருக்கிறா.
சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பாருன்னு சொல்ல இவளும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணி பார்க்குறா. ரொம்பவே பிடிச்சிருது போல. அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவளுடைய முடி பார்த்தீங்கன்னா லைட்டாக நூடுல்ஸில் டச் ஆகிருக்கும். இதை பார்த்த நம்ம ஹீரோ அப்படியே அதை எடுக்கிறான். அந்த டைமில் அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி பார்த்துக்கிறாங்க. மியூசிக்லாம் ரைஸ் அப் ஆகுது. அப்புறமா டக்குன்னு ஹீரோயின் thanks சொல்ல ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக சிரிக்கிறான். இந்த டைமில் அந்த இடத்துக்கு நம்ம தலைவன் மியூனா வரான். வந்து ஹீரோயினை பார்த்ததும் அடே என்னோட கடைக்கு நீங்கள் வந்திருக்கீங்களா, ரொம்பவே சந்தோன்னு சொல்லிட்டு அவன் தொலை தொலைன்னு பேச ஆரம்பிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் என்ன ரெண்டு பேரும் தனியாலாம் வெளியில வந்திருக்கீங்க, ஏதாவது லவ் கிவ் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி சைக்கை காட்ட நம்ம ஹீரோ அதெல்லாம் இல்லடா அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா லைட்டாக சிரிக்கிறாங்க. அப்புறமா அவளுக்கு ஒரு கால் வருது. அதை அட்டன் பண்ணிட்டு சரி நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு ரெண்டு பேருக்கிட்டையும் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறா. அவ போனதுக்கு அப்புறமா இவனை பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லட்டா ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு கேட்டதும் ஒண்ணுமே இல்லடா அப்படின்னு ஹீரோ சொல்ல சரி ஓகே அப்போ என்னுடைய கிரஷ் ஆவாதான், எனக்கு எப்படியாவது கரெக்ட் பண்ண ஹெல்ப் பண்ண சரியா அப்படின்ற மாதிரி இவனும் கேட்கறான். நம்ம ஹீரோவும் ஓகேன்னு சொல்றான். கட் பண்ணா ஹீரோயின் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுல இருந்து ஹீரோடைய நினைப்பாக தான் இருக்கிறாங்க. ஹீரோ அந்த முடியெல்லாம் எடுத்து விட்டது அதே நினைச்சுக்கிட்டே ஒரு கப் ஃபுல்லா தண்ணியை ஊற்றி அதை சிந்த வச்சிடுறான். இதை இந்த தம்பிக்காரனும் பார்த்துடுறான். என்னம்மா என்ன யோசனையில இருக்க அப்படின்னு கேட்டதும் அதெல்லாம் ஒன்றும் இல்லடா அப்படின்னு சொல்ல சரி ஹோட்டல்ல இருந்து தான் சாப்பிடாம வந்துட்டியே, உனக்கு சாப்பிட ஏதாவது செய்ய சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டதும் இல்ல இல்ல நான் நைட்டு டின்னர் முடிச்சிட்டேன், ஹீரோ என்ன வெளியில கூட்டிட்டு போனா அப்படின்னு சொல்ல இவன் சாக்காக்கிறான். என்ன சொல்ற, ஒரு பையன் கூட நீ வெளியில போனியா, இது வரைக்கும் நீ போனதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு தான் கொஞ்சம் ஐக்யூ லெவல் வந்து அதிகமா இருக்கும்ல, ரொம்ப ரொம்ப புத்திசாலி தானே, அதனால பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த ஹோட்டல்ல சர்வரா பார்த்தவனை தான் அன்னைக்கு நான் KFC delivery பாயை பார்த்தேன், அவனை கூட நீ ஸ்கூல் ஜூனியர்னு சொன்னியே, அப்போ அவனை தானே ஹீரோன்னு சொல்ற, அது போக அந்த ஃப்ரெண்டுக்காரருடைய பையன் உன்கிட்ட கேள்வியா கேட்டுட்டு இருக்கிறதுனால கோவத்துல தான் அந்த ஒயினை அவன் மேல கொட்டி விட்டானா அப்படின்ற மாதிரியும் கேள்வி கேட்க நம்ம ஹீரோயினும் பாத்தீங்கன்னா வெக்கத்துல இன்னொரு வாட்டி நீ எக்ஸ்ட்ரா ஏதாவது கேள்வி கேட்டா உன்னை கார்ட்ஸ் விளையாட கூப்பிட்டுருவேன், அப்புறமா கன்னத்துல அடி வாங்கிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்ல சரி சரி கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன், அடுத்த வாட்டி நீங்க வெளியில போனா என்னையும் கூப்பிடுங்க சரியா, நானும் வரேன், அன்னைக்கு கூட அவரை தெரியாம திட்டிட்டேன், ஸோ அதுக்கு சாரிலாம் கேட்கணும்ல அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினும் பாத்தீங்கன்னா சரின்னு சொல்லிடுறா. கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோ தான் காமிக்கிறாங்க. அவனை பார்த்தீங்கன்னா ஹீரோயினை நினைச்சிட்டு இருக்கிறான். ஹீரோயின் கொடுத்த அந்த சைக்கிளே தொட்டு பார்த்துட்டு ஹீரோயினே நினைச்சு ஸ்மைல் பண்றான். அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் முடியுது. ஸோ செமையா முடிச்சிருக்காங்கல்ல. ஸோ இதுக்கப்புறம் வர எபிசோட்ல நம்ம ஹீரோ எல்லாரு கூடயும் சண்டை போட்டு ஜெயிச்சு ஃபைனலுக்கு வந்து ஹீரோயின் கூட சண்டை போட்டானா இல்லைனா என்னாச்சு அப்படின்றத நம்ம போக போக பார்த்துக்கலாம். ஸோ இதே மாதிரியான உங்க சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. அது போக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த எபிசோட் பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் மறக்காம ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.